சிங்கம்புணரி அருகே மு.சுரக்குடியில் இளவட்ட மஞ்சுவிரட்டை காண குவிந்த ஆயிரக்கணக்கான மஞ்சுவிரட்டு பிரியர்கள். பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்டு 400க்கும் மேற்பட்ட காளைகள் களமிறக்கப்பட்டன. சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய இளம் காளையர்கள் 25 பேர் காயம். இதில் 3 பேர் மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டார பகுதிகளில் மஞ்சுவிரட்டுக்கென்று தனி முக்கியத்துவம் உண்டு. இப்பகுதியில் காளைகள் வளர்ப்போர் அதிகமாக உள்ளதால் ஒவ்வொரு ஆண்டும் தென் தமிழகத்தில் முதல் இளவட்ட மஞ்சுவிரட்டாக வெள்ளிக்கிழமை மு.சூரக்குடி கிராமத்தில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டின் முதல் இளவட்ட மஞ்சுவிரட்டு செகுட்டையனார் கோவில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மு.சூரக்குடியில் நடைபெற்றது. அதன்படி மு.சூரக்குடி கிராம மையப்பகுதியில் அமைந்துள்ள மைதானத்தின் முன்பு தொழுவத்தில் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தேனி மற்றும் சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட 100க்கும் மேற்பட்ட காளைகள் தொழுவத்தில் அடைக்கப்பட்டன. மு.சூரக்குடி மந்தையில் இருந்து கிராமத்தினர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து காளைகளுக்கு ஜவுளி எடுத்து வந்தனர். பின்னர் கோவில் காளைகளுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து முதலில் கோவில் காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டது. மைதானத்தில் சீறி பாய்ந்து வரும் காளைகளை இளம் காளையர்கள் போக்கு காட்டி அடக்கினர். ஒரு சில காளைகள் பிடிபட்டன. பல காளைகள் பிடிபடாமல் போக்கு காட்டி சென்றன. மேலும் ஆங்காங்கே வாகனங்களில் கொண்டுவரப்பட்ட 300க்கும் மேற்பட்ட காளைகள் கட்டுமாடுகளாக அவிழ்த்துவிட்டதில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் முட்டித் தள்ளியது. இதில் காளைகள் முட்டியதில் 25 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மு.சூரக்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இதில் 3 பேர் மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆண்டின் முதல் மஞ்சுவிரட்டு என்பதால் போட்டியை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மஞ்சுவிரட்டு ரசிகர்கள், பொதுமக்கள் மஞ்சுவிரட்டை கண்டு ரசித்தனர்.
அது முடிஞ்ச வரைக்கும்.
வருது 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 வருது.
அடா அடா அடா, இந்த வருதுனே, இந்த வருதுனே. ஏன்டா அவ்வளவு? நேருக்கு நேரம் நிப்பாட்டி விடுவாங்க போல. இந்த கட்டுறேன் பாருங்க. போட்டே விட்டாங்க. அடா. என்ன ஆம்புலன்ஸ் கிளம்புது? இது என்ன கிளப்பி விட்டுட்டு வருது பாருங்க.
அடா அடா அடா, பார்த்துக்கிடா இல்லைன்னா திரும்பத்தா தூக்குனாங்க. ரெண்டு பக்கமும் இழுத்தா மாடு எந்திரிக்கும்.
இளங்க மாடு அவுத்தானே என்னாச்சு? போச்சு போச்சு. சுத்தல. ஏய் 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 ஏய், கயிறு விட ஆடா. கயிறோட மாடை விடக்கூடாதியா? வழி தெரியாம சுத்துது. போச்சு போச்சு, வழி. எனக்கு அந்த பார்வை தான்டா.